Hello viewers, இந்த Jaffna Samayalல மீன் சொதி வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி போட்டுக்கிறேன், ஒரு பெரிய தக்காளி பழம், அஞ்சு பச்சை மிளகாய், மற்றது கருவேப்பிலையும் அதுக்கு போட வேணும். கருவேப்பிலையும் போட்டுட்டு தண்ணி விடணும். நான் ரெண்டரை கப் தண்ணி விடுவேன். அவைய வேறு அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விடலாம். சொதி எவ்வளவு தேவையோ அவ்வளோத்துக்கு தண்ணி விடலாம். நான் ரெண்டரை கப் தண்ணி விடுகிறேன். ரெண்டு அரை இன்னும் ஒரு அரை கப் தண்ணி. இதோட உப்பும் போடணும், ரெண்டு கரண்டி உப்பு. மற்றது மஞ்சளும் போட வேணும். மஞ்சள் ஒரு கரண்டி மஞ்சள் போடுவேன். இதுக்கு தே தேவை அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி மஞ்சளும் போடலாம். ஒரு கரண்டி இதுக்கு போதும். பிறகு நான் இந்த மீன் இதுக்கு தானே மீனோட பெரிய தலை பக்கம் எடுத்து தான் இந்த சொதிக்கு போட போகிறேன். இதை கலக்கி போட்டு இப்போ இந்த இந்த இதை போடுறேன். இந்த மீனோட தலைப்பக்கம் இதை போட்டு அவிக்கிறதுக்கு நல்லா அவிய விட வேணும். நல்லா அவிய போட்டுட்டு பழப்புளியை கரைச்சி போட்டு பழப்புளி விட போகிறேன். பழப்புளி விடுறதான் இதுக்கு சொதிக்கு மீன் சொதிக்கு நல்லது. தேசிக்காய் புளியும் விடலாம், ஆனால் பழப்புளி தான் கூடுதலாக மீனுக்கு சொதிக்கி விடுறவே. இது நல்லா கொதிச்சு வர தேங்காய் பாலையும் விட வேணும். அடுப்பை வந்து கொஞ்சம் கீட்டை குறைச்சி போட்டு தான் தேங்காய் பாலை விட்டு விடுறது நல்லது. ஏனெண்டா கீட்டோடைய சரியான சூடாக அப்புறம் இருந்தால் பாலெல்லாம் திரைஞ்ச மாதிரி போயிடும். அதால் அடுப்பில் கீட்டை குறைச்சி போட்டு அப்படியே அடுப்பை நிப்பாட்டுற நல்ல அப்படியே பால் நல்லா திக்காக இருக்கும். அப்படியே அந்த தான் சொதியும். இது வந்து இந்த சொதி வந்து சோறு, புட்டு, இடியப்பம் எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் இடியப்பத்துக்கு தான் கூட டேஸ்ட்டாக இருக்கும். சோ சோத்துக்கும் நல்லா இருக்கும். இப்போ நான் இதோடு சாப்பிட்றதுக்கு இடியப்பம் எடுத்து வச்சுக்கிறேன். இடியப்பம் மீன் கறியோட சொதியும் எடுத்து வச்சுக்கிறேன் சாப்பிட. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you, bye.